இந்த வீடியோ பதிவில் கிருஷ்ண ஜெயந்தி பற்றி நாம் பார்க்கலாம். கிருஷ்ணர் தனக்காக வாழாமல் பிறர்க்காக வாழ்ந்தவராவார். அதனால்தான் கிருஷ்ணரை கண்ணா என்றும் முகுந்தா என்றும் நாம் அழைக்கின்றோம். முகுந்தா என்றால் பிறர்க்கு தனக்கான இடத்தை பிறர்க்கு கொடுப்பவர் என்று பொருள். கண்ணா என்றால் கண்ணைப் போல காப்பவர் என்று பொருள்படும். கிருஷ்ணர் ஜெயந்தி அன்று ஓம் தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத் என்ற மந்திரத்தை நாம் கூறி கிருஷ்ணரை வழிபடலாம். மதுரா நகரில் கிருஷ்ணர் தேவகி வாசுதேவர் தம்பதிக்கு எட்டாவது மகனாக பிறந்தார். காராகிரகத்தில் கிருஷ்ணர் பிறந்தார். அவர் வளர்ப்பு தாயால் கோகுலத்தில் யசோதா என்பவரால் வளர்க்கப்பட்டார். தன் தாய்மாமன் கம்சனின் கொடுமைகளை எதிர்த்து அவரை கொன்று அங்கு அரசரானார். துவாரகையில் அரசரானார். மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அர்ஜுனருக்கு உபதேசம் செய்தார். அதுதான் கீதா உபதேசம் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறது. அர்ஜுனனுக்கு மகாபாரத போரில் தேரோட்டியாக வந்தார். அதனால் அவரை பார்த்தசாரதி என்றும் அழைக்கப்படுகிறார். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் உபதேசித்த நூல்தான் இந்து மக்களின் புனித நூலான பகவத்கீதையாகும். கிருஷ்ணர் தன் இறுதி காலத்தில் வேடன் ஒருவன் எய்த அம்பினால் அவருடைய கால் விரலில் பட்டு அவர் பூலோக வாழ்க்கை விட்டு அவர் வைகுண்டம் சென்றார் என்று புராண கதைகள் கூறுகிறது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ண பகவான் குழந்தை வடிவத்தில் எல்லாருடைய வீடுகளுக்கும் செல்வாராம். அதனால்தான் அவருடைய கால் சிறிய குழந்தை கால் பாதத்தை அரிசி மாவால் நாம் கோலமிட்டு கிருஷ்ணரை வரவேற்கிறோம். அந்த நிகழ்வு தான் கோகுலாஷ்டமி என்று கொண்டாடப்படுகிறது. வாசலில் தொடங்கி பூஜை அறை வரை கிருஷ்ண பாதத்தை வரைந்து கிருஷ்ணரை நாம் வரவேற்கும் விதமாக கோலமிட்டு கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடலாம். கிருஷ்ணர் தம் பிஞ்சு பாதங்களை அடிமேல் அடி வைத்து தத்தி தத்தி நடந்து வருவதாக இந்த கோகுலாஷ்டம தினத்தில் கருதப்படுகிறது. பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் ஒவ்வொரு வீட்டிலும் ஆடி பாடினார். இந்த காட்சியை சிவபெருமான் மனம் மகிழ்ந்து பார்த்ததாக புராணங்கள் கூறுகின்றன. வீட்டில் வாசலிலிருந்து கிருஷ்ணரின் அடிப்பாதம் பிஞ்சு பாதம் அரிசி மாவால் பதிய உள்ளே வருமாறு நாம் கோலங்களை பிஞ்சு குழந்தைகளின் பாதங்களை நாம் கிருஷ்ணராக நினைத்து பாவித்து வரைந்து கிருஷ்ணரை வரவேற்கலாம். கிருஷ்ணர் சிலைகளை பூக்களால் அலங்காரம் செய்து மாவிலை தோரணம் கட்டி கிருஷ்ண பகவானை மனதார நாம் அவருக்கு அவல், வெண்ணெய் போன்ற நெய்வேத்தியங்களை வைத்து படைத்து கிருஷ்ண பகவானை மனமுருகி வணங்கினால் அவர் மிகவும் மகிழ்ந்து நம் வீட்டிற்கு வந்து எல்லா செல்வ வளங்களையும் தருவார் என்று புராணங்கள் கூறுகிறது. நாமும் கோகுலாஷ்டமி தினத்தன்று கிருஷ்ணரை வழிபட்டு வளங்கள் காண்போம். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. முடிந்த அளவு பூஜையை மாலை 6 மணி தொடங்கி 7 மணி வரை நாம் பூஜை செய்து கிருஷ்ணரை வரவேற்க வேண்டும். கிருஷ்ணருக்கு பிடித்தமான தயிர், அவல் பாயாசம், வெண்ணெய் போன்றவற்றை வைத்து நாம் வழிபடலாம். கிருஷ்ணருக்கு ஒரு இலை ஆளிலை கிருஷ்ணன், கிருஷ்ணரை ஆளிலையில் கிருஷ்ணன் இருக்குமாறு படத்தை வைத்து நாம் வழிபடுவது மிகவும் சிறந்ததாகும். எந்த நைவேத்தியம் வைத்தாலும் நாம் கிருஷ்ணருக்கு மனமுவந்து பக்தியோடு அவரை அழைத்து நாம் படைக்கும்போது அவர் மனம் மகிழ்ந்து நம்மை அருள்பாலிப்பார். ஓம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கூறி கிருஷ்ணரை மனம் மகிழ்ந்து வரவேற்று நாம் வணங்குவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். ஓம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.